கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகர் ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பத கணபதியை நற்கதையும் தந்தருள்வாய். கணபதி தாளினியை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சந்தி தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குகா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னை தான் அறிந்து தான் தயமயமாக்கிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா சண்முகா சரணம் சரணம் கந்தகுரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்தகுருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தூரில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகத்திடுவாயே வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தூரில் ஆண்டவனை திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்வமாக்கிடுவாய். திருமலை முருகானி திருஞானம் அருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்பலம் அகற்றிடுவாய். அடிமுறி அறியாவோனே அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரிக்கு அருளியவா திருப்பரங்குன்றில் இருக்கும் கோனையை தீர்த்திடுவாய். வினை முழுதும் திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவ சூதுவாதிகளை வேல்கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குரு கருளியவா ஜெகத்குரு சிவகுமாரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனை சிவானு பூதிகாரும் சிக்கல் சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகூனாய் வந்திடப்பா குமரகுரி பெருமானே மனத்தையும் ஆய்த்திடுவீர். பஞ்சமலை முருகா இச்சையை கலைத்திடப்பா பவளமலை ஆண்டவனை பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனை விரைவில் வந்திடப்பா. வயலூர் குமரகுரு ஞானவரம் என அக்கருள்வீர். வெண்ணமலை முருகா மெய்விட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனை மனமாய் அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துருள் வந்துடுவீர். மயிலத்து முருகானி மனக்கதத்துள் வந்துடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்துடுவீர். குமரகுலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல்கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனை வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன். அருட்பெருஞ்சோதியை அன்பெனக்கு அருள்வாய். படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றுடைய உலகெங்கும் உள்ளது உன் பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாதல் அமர்த்திடுவோ. சக்தியை தந்து தடுத்து ஆட்கொண்டிரு வருவாய். அன்பனுவாய் வந்தருளாய் ஸ்கந்தகுரோ. யாவர்க்கும் இனிய நீ, யாவர்க்கும் எளிய நீ, யாவர்க்கும் வலிய நீ, யாவர்க்கும் ஆனோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணம் ஐயா. அபாயம் தவிர்த்து ஆட்கொள்ள நிழல்வயல் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமை அகற்றி அபயம் அளித்திடுவீரே. உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானென்னு தற்ற மெஞ்ஞானமாவது அருள்வாய் நீ முக்திக்கு வித்தாக முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வாய். ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலகனே ஸ்கந்தகுரோ. ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவ சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பாம். காண்பனையாவும் கண்கண்ட தெய்வமாய் வேத சுடராய் மெய்கண்ட தெய்வமே. மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்று அறிந்திடசை அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகிறேனே. அமைதியை வேண்டி அருமுருகா வா வா வென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம். உன் அருளாலே உந்தால் வணங்கிட்டேனே. அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பாம். அஜபை வடியிலே அசையாமல் நிறுத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சக்தியும் தந்துவிடு. சிவா ஆனந்த தேனிலே திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுகிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் தான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட செய். அருள் வெளியிட்டு இவனை அகலாதிருந்திடுவாய். அடிமையை காத்திடுவாய். ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே மெரிய ஞான சக்தியே நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தருளி சிவசக்தர் ஆக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவது உன் கடனை. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினியை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு திருவருள் சக்தியை தந்தாட் கொண்டிருவாய். சத்குரு பகையில சண்முகா ஒழித்திடு. கிழக்கு திசையிலிருந்து குருபரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீர்ப்பந்தோ காப்பாற்றும். தென் திசையில் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்குள் என்னை திருவன்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வந்திடுவீரை. பத்து திக்கும் போரும் என்னை மறந்திடு வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரா ரட்சிப்பாய். நேற்றியையும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும்.
செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும், கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும், உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும், நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும், பற்கள் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும், கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும், தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும், கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும், மார்பையும் வயிற்றையும் வன்னி மணாளன் காக்கட்டும், மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஸ்ருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும், உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும், நாபி குஹயம் லிங்கம் நவையுடைய கூத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உதிர் அனைத்தையுமே உரோமம் துராமம் எல்லாம் உமைபால ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜயம் மாம்சம் என்ப மேதையும் ஆறுமுகா காத்திடுவீர், அமர தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாய் இருந்து முருகா என்னை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாவத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண பவ ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்று க்ளௌம் சௌம் நமகா என்று சேர்த்திடடா. நாள்தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திரடா. முருகனின் மூலம் இது முழு மனதோடு ஏத்திட்டால் மும்மலம் அகன்றுவிடும். முத்தியும் கையுண்டா முக்தியை வேண்டியும் எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்திதலம் ஆகும் அப்பா. ஸ்ருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதா தன்னொழியாய் பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜெகமாயம் ஜெயித்திடவே செப்பினேன் மூலமே மூலத்தை நீ ஜெபித்தே முத்தனுகும் ஆக்கிடவா. அக்ஷர லட்சுமிதையை அன்புடன் ஜெபித்து வழியில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் மகன்றோடும். மூ உலகமும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிருக்கும் பூ உலகில் இணையற்ற பூஜனுமாய் நீ கோடித்தரம் ஜெபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காண சொன்னதை நீ நாடிடப்பா. மனமே ஜென்மம் கலைத்தர ஜபித்திடப்பா. கோடியுமே வேதாந்த ரகசியம் வெளியாக முன்னுள்ளே வேத சுஸ்மத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாய் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர் முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முத்தியையும் ஸ்கந்தகுரு நாடா தந்திடுவான். நினையே நான் வேண்டி நித்தமும் ஏறுகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய். இவனுள்ளே நீ வந்திடுவாய் மறிவிடுவாய். பகுத்தறிவாக நீ பகுத்தறி வடிவோனை பார்த்திடப்பா செய்திடப்பாம். பகுத்தறிவான கந்த பரங்குன்றில் இருக்கின்றான். பழனியில் நீ பழஞ்சோதியானாய். நீ பிரம்மனுக்கு அருளிய பிரணவ அருளான பிறவா மருளி பிரம்ம மயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய். பழமுதிர் சோலையிலே நீ பரஞ்சோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி அருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டானையே ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தாஸ்ம ஜோதியை பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாயா. பிறவாமை என்கிற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திட செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம். சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திரப்பாம். என்னில் உன்னை காண எனக்கு வரமல்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தல்வாய். இடகளை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரையும் அடக்கி இருந்து அறிகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கனவே பற்றினேன். செப்பிடுவேன் உபதேசம் காம கசடுகளை யாவையும் கலைத்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நெப்பெல்லாம் நின்னையே நினைத்திட செய்திடுவாய். திருமுருகா உன்னை திருமுறை நினைத்திடவே திருவருளால் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலைபெற செய்திடுவாய் நிலைபெற செய்திடுவாய். நித்தியான மதில் நித்யானந்தமே நின்னருள் வாகையினால் அத்தவை ஆனந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள் ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கேள் மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திட செய் வினைகள் யாவையும் வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்திரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடப்பா. மெய்யருளாம் முன்னருளில் முருகா இருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனை ஆறுமுகமானவனை குரோ அருந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்தகுருனே என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தனை தடுத்து வழியாட்கொள்ள வரதகுரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனை சுப்பிரமணியனை சோகம் அகற்றிடுவாய். ஞான ஸ்கந்தரே ஞானமருள்வாய் நீ ஞான தண்டதாயுதனே என்னை ஞான பண்டிதனா ஆக்கிடுவாய். அகந்தெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்பு மயமாக்க ஆட்கொள்ள வையப்பா. அன்பே உன்னை உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் புன்னருளாம் அன்பேயாம் உறுதியாக நானும் பற்றிட ஓந்துவாய். எல்லை இல்லாத அன்பே இடைவெளி என்றாய். அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரேமும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சக்தியும் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மம் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருதானப்பா. அன்பில் உறையும் அர்குருநாதன் ஸ்கந்தகுரு ஆசிரமத்திலே ஸ்கந்தகுருவானான் கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடுவே. ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திடுவே எங்கள் குரு. எல்லையில்லாத உன் இடைவெளியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடுவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு உன்னை அன்றி உலகில் ஒன்றுமில்லையப்பா என்றுடனே நன்கறிந்து கொண்டேன் நானும் உன்னதருளால். விட்டிட மாட்டேன் கந்தா விடத்தல் வீரே நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன். பிரம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுமுனை மார்க்கமாய் ஜோதியாய் காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதாம். ஆசை அறத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யடியை ஆக்கி மெய் வீட்டிலிருந்து விடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுரு வானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு மருதமலை சித்தர் மகிழ்ந்து பணி பரமகுருநாதா சென்னிமலை குமரா சித்தர்க்கு அருள்வோனே சிவவாக்கிய சித்தர் உனை சிவன் மலையிலே போற்றுவோரே பழனியில் போகருமே பாரார் வாழ் பிரதிஷ்டான் பூலிப்பானை சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்த ஸ்கந்தகுரு கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருவீரே கற்றவர்களோடு என்னை கழிப்புற செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருக்கும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதனை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிருந்த சித்தர்கள் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கேல் கொங்கு தேசத்தில் குன்றுவோரும் குடிகொண்டாய். சீலம் நிறைந்த சேலம் மாமகரத்தில் கன்னிமார் ஓடையில் மேல் ஸ்கந்தகிரி ஆதனில் ஸ்கந்தாசிரமத்திலே ஞான ஸ்கந்தராய் குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூல மான குரோ அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றுவாய் சுபவேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே.
பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா. பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய். மால் மருகா வள்ளி மணாலா ஸ்கந்தகுரு சிவகுமாரா உன் கோயில் கந்தகுரி என்றுணர்ந்தேன். ஜோதி பழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழம் நீ என்றதனால் பழனிமலை இருந்தாயோ திருவானின் குடிலில் திருமுருகன் ஆனாயோ. குமரா முருகா குருகுலா வேலவனே அகத்திற்கு தந்து ஆட்கொள்ள தமிழகத்தை கலியுக வரதன கலசமுனி உனை புகழ்ந்தான் அவ்வைக்கருளிய அருமுகா ஸ்கந்தகுரோ ஒழுக்கமோடு கருணையும் தவத்தையும் தந்தல்வாய். போகருக்கருள் செய்த சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்து ஆட்கொண்டிரப்பாம். ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டடுனை தெய்வங்கள் போற்றியும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலா ஸ்கந்தகுரு ஜோதியானவனை கடைக்கண்ணால் பார்த்திடப்பா. கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா. ஏற்றுகிறேன் உன் திருநாமம் உன்னையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனை கந்தன் என்ற பேர் சொல்ல கடிதான நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதார் மைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள் திருஞான் நின் திருநாமம் ஏத்துவதை நான் செய்யும் தவமாகும். நாத்தழும் வீரவே ஏற்றிடுவேன் திருநாமம். முருகா முருகா வென்று மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் முருகனை காண்பேன். அங்கிங்கெனாதபடி எங்கும் முருகனப்பா. முருகன் இல்லாவிட்டால் மூவுலகம் ஏதப்பா. அப்பப்பா முருகா நின்னருளே உலகமப்பா. அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன். சா வரஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருருவாய் முருகனாய் முழுவனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு. ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாத்தியம் பெற்றிடுவி. சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் இல்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகன் நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதா சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல ஸ்கந்தகுரு சத்தியம் சத்தியமுமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாயிரு அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவான் முருகன். திருமுறைகள் திருமறைகள் செப்புவதும் இதுவே தான். ஸ்கந்தகுரு கவசம் அதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொல்லுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லா வினைகளும் பிறவி பயன்களும் பிரமானந்தம் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இமையோரனை போற்றிடுவே. மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றை செப்பிடப்பா. கவலையென்றும் கண்டிடுமே கந்தருள் பொங்கிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசம் என்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்தி விரல் கலியை ஜெயித்திடலாம். களி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ. ஸ்கந்தகுரு கவசத்தை கருத்தூன்று ஏத்துவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் அன்னமில்லா இன்பம் தரும். ஆள் போல் தழைத்திடுவேன் அருகு போல் வேரிடுவேன் வாழடி வாழை போல் வம்சத்தை பெற்றிடுவேன். பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்துவேன். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களும் பெருகிடுமே. ஸ்கந்தகுரு கவசமதை கருத்து நிறுத்தி ஏற்றுவீரல் கர்வம் காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றுவிளக்கும் முன் செய்த வினையாகும் முன்னுள் கிட்டுவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு ஆதி சுலபமாய் கிட்டும். ஆசாரமும் சீலமும் ஆதிநேஷ்டன் நிச்சயம் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமாரனை நினைத்து பாராயணம் செய்வீர்கள் பார்க்கலாம். கந்தனை கந்தகுரு கவசமதை ஒரு மண்டலம் நிச்சயம் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகல் வீரர் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு. கவலை இல்லை நிச்சயமாய் ஞானஸ்கந்தனின் திருவடியை நம்பிய கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதை தவம் என்று உணர்ந்து கொண்டு ஓதுவையில் உனக்கு பெரிதான இகபர சுந்தம் உண்டாகும். என்னாலும் துன்பமில்லை, துன்பம் அகன்றுவிடும், தொந்தரவு நீங்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்டசித்தி கூடிவிடும், பிறவை பயன் அகற்றி பிரம்ம நிச்சயம் தந்து காத்து ரட்சிக்கும் கந்த குரு கவசமே. கவலையை விட்டு கந்த குரு கவசமதையின் பணியின்றி ஏற்றிவிட ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர், ஏவலும் புரிந்திடுவர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்ஞேன பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள்ஒளியும் காட்டும் ஞான ஸ்கந்தகுரு நான் என்று முன்னிற்பேன். உள்ளொளியாய் இருந்து உன்னில் அவனாக்கிடுவேன். தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவான். ஸ்கந்த ஜோதியான கந்தன் கந்தகுருநாதா தண்டாயிரம் தாங்கி தருகின்றான். காட்சியுமே கந்தன் புகழ்பாட கந்தகிரி வராம கந்தகிரி வந்து நித்தம் கண்டுமேன் ஜெகத்தீரே கலிதோஷம் அகற்றிடும் கந்தகுரு கவசமதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெற்று கந்தகுரு கவசமலை பற்றது பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசு ஓதும் உள்ளழுக்கும் போகும். இருதரம் ஏற்றிவிடு எண்ணியதெல்லாம் கிட்டும். மூன்று தரம் ஓதின் முன்னிப்பன் ஸ்கந்தகுரு. நான்கு முறை தினம் ஓதி நல்லவரம் பெற்று ஐந்து முறை தினம் ஓதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை ஓதி ஆறுதலை பெற்றிடுவீர். ஏழு முறை ஓதி இது எல்லாம் வசமாகும். எட்டு முறை எட்டிட்டில் அத்தமா சித்திகளும் கிட்டும். ஒன்பது தரம் ஓதி மரண பயம் ஒழியும். பத்து தரம் ஓதி நித்தம் அற்றற்று வாழ்வி கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர்பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிச்சயம் கைகூடும். கன்னிமார் ஓடையை கைகளில் எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்துக் கொண்டு விரட்டிட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவைகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவே. கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசமதனை பாராயணம் செய்வீர், உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வணக்கங்க. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா கந்தகுரு கவசம் ரொம்ப அருமையான ஒரு பாடல். அதை படிக்க படிக்க தான் எப்படி இந்த பா பாடல்லாம் வந்து உருவாக்கியிருப்பாங்க, எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க, எவ்வளோ வந்து ஒரு பக்திமயமாக இருந்திருப்பாங்க, அது வந்து விவரிக்க வார்த்தையே இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே வந்து நம்மளுடைய வாழ்நாளில் கந்தகுரு கவசம் கேட்டிருப்போம், நிறைய வாட்டி கேட்டிருப்போம். ஆனால் கண்டிப்பாக அதை கேட்கும்போது ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருந்திருக்கும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா. ஏன்னா நானும் நிறைய வாட்டி ரியலைஸ் பண்ணியிருக்கேன்.
எனக்கும் ஒரு நல்ல ஒரு வைப் வந்து பாசிட்டிவ் வைப் இருக்குது. அது வேணால் கேட்குறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக முணுமுணுப்போம் இல்லைங்களா, ஒரு பாடல் நம்மளுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த வார்த்தைகளை வந்து முணுமுணுப்போம். அது வந்து எனக்கு ஆக்சுவலி இது படிக்கணும் அப்படின்றது ஒரு தாட்டே இல்லை. ஆனால் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் என்ன தான் எவ்வளோ தான் லைன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம யூஸ்வலாக சஷ்டி கவசம் படிப்போம், அதுக்கப்புறம் இந்த குமரகுரு சுவாமிகள் அருளிய அந்த பாம்பன் குரு சுவாமிகள் அருளிய அந்த சண்முக பதையே சண்மதி அது ஒரு இதுவை படிப்போம். அப்புறம் முருகருடைய போற்றி படிப்போம், வேல் போற்றி படிப்போம். இதுதான் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கிறது. பட் கந்தகுரு கவசம் லிரிக்ஸ் வந்து கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆளுமை திறனோட ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்தோடு இருக்கும். ஸோ அதை வந்து கேட்கும்போது அந்த லிரிக்ஸில் கேட்கும்போது அந்த மியூசிக்கோடு கேட்கும்போது அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அவங்க பாடியிருக்கவங்க ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. ஆனால் அந்த லிரிக்ஸை படித்து பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்து வரவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இருக்குது அந்த லிரிக்ஸ்லன்னு நம்மளுக்கு வந்து தோணுச்சு. அது ஒரு வாட்டி எடுத்து படித்து பார்த்தா அவ்வளோ ஒரு மைன்யூட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி கந்தகுரு கவசம் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவ்வளோ ஒரு அர்த்தங்கள் வந்து நிரம்பி இருக்குது. ஸோ ஒன்றுமே இல்லை நம்மளோட உலகத்தில் நம்ம வந்து யார் ஒன்றுமே இல்லாத ஒரு இது அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அர்த்தங்களோட வந்து நிறைஞ்சி இருக்குது. முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அவருடைய கவசமோ இல்லை பாடலோ கூட நம்மளால் பாட முடியும். ஸோ இந்த பாடல் பாடுறதுக்கு நான் ரொம்ப பாக்கியசாலியாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன் கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் எடுத்து படிக்கிறேன். கண்டினியூஸாக சும்மா ஒரு நாலு லைன் படிச்சுட்டு அதை ஸ்டாப் பண்ண முடியல என்னால். கண்டினியூஸாக ஃபுல்லாக படித்து முடிக்கும் ஒரு ஒரு ஆர்வம் தோன்றுறது. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இல்லை ஏதாவது ஒரு பிழைகள் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க, கண்டிப்பாக முருகர் என்னை மன்னிச்சிருவார். ஸோ அவருடைய அருள் இருந்தால் தாங்க அவருடைய பாடலே நம்மளுடைய நா நாவினால் நம்மளுடைய வாயினால் பாட முடியும். ஸோ அவருடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாருக்கும் இருக்கணும். ஏன்னா எந்த மாதிரியான சோதனைகள் இருந்தாலும் அதை கடந்து வரத்துக்கு நம்மளுடைய ஒரு பாசிட்டிவ் திங்கிங் தான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அந்த பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷனும் ஒரு திங்கிங்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கணும். உங்களுடைய வேண்டுதல் எல்லாருக்கும் வந்து சீக்கிரமே முருகனுடைய அருளால் நிறைவேறணும்னு வேண்டிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. ஸோ அடுத்த வீடியோவில் முருகனுடைய அருள்னால நம்ம சந்திக்கலாம். நன்றி.